ஆடிவா, ஆடிவா, ஆட பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே பாடிவா, ஆடிவா, ஆடிவா, ஆடிவா.
மயிலாடவான் கோழி தடை செய்வதோ, குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ,
மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, வான்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ, முயல் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ,
முயல் கூட்ட சிங்கத்தின் எதிர் நிற்பதோ,
முயல் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ.
ஆடிவா ஆடிவா ஆடிவா, ஆழ பிறந்தவனே ஆடிவா, புகத்தேட பிறந்தவனே தேடிவா தேடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா.
உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ.
உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ.
உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ. புயலுக்கும் நெருப்புக்கும் தடை போடவோ,
புயலுக்கும் நெருப்புக்கும் தடை போடவோ,
புயலுக்கும் நெருப்புக்கும் தடை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோ.
ஆடிவா ஆடிவா ஆடிவா.
வணக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவர் வாக்கு கிணங்க எத்தனை பிறவிக்கும் ஈடு இணையில்லாத பிறவிதான் இம்மனித பிறவி. இம்மனித பிறவியிலே மானமும் அறிவும் மனிதனுக்கு மிக முக்கியம். இவை எல்லாவற்றையும் கடைபிடித்து வாழ்வதுதான் மனிதத்தன்மை. அதுபோல் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து செல்வன் என்ற பெயரோடு சீரம் சிறப்பாக வாழ்ந்தது. நானும் அயல்நாடு சென்றேன். பட்டப்படி முடித்துவிட்டு தாயகம் சென்று கொண்டிருக்கிறேன். செல்லும் போது ஆடிப்பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். அன்பான தலைவராம், ஆற்றல் மிக்க ஒருவராம், அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம். அன்பான தலைவராம், ஆற்றல் மிக்க ஒருவராம், அன்பான தலைவராம், ஆற்றல் மிக்க ஒருவராம், அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம்.
அன்பான தலைவராம் ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழ் பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம்.
பட்ட படிப்பு படித்தவர் தான் அம்பேத்கர். ஒரு பதவி மோகம் இல்லாதவர் நம்ம தலைவர். பட்ட படிப்பு படித்தவர் தான் அம்பேத்கர். ஒரு பதவி மோகம் இல்லாதவர் நம்ம தலைவர். ஏழைகளின் இதயத்திலே அவர் ஒருவர்.
ஏழைகளின் இதயத்திலே அவர் ஒருவரே.
ஏழைகளின் இதயத்திலே அவர் ஒருவர். அவரே தான் டாக்டர் என்றால் அம்பேத்கரே. அவரே தான் டாக்டர் என்றால் அம்பேத்கரே.
அன்பான தலைவராம் ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம்.
சட்டமேதை மாநாட்டில் கலந்து கொண்டாரு. பல திட்டங்களை சட்டமாக என்று சொன்னாரு. சட்டமேதை மாநாட்டில் கலந்து கொண்டாரு. பல திட்டங்களை சட்டமாக என்று சொன்னாரு. நீல வண்ண கொடி ஒன்றை ஏற்றி வைத்தாரு.
நீலவண்ண ஒரு கொடியை ஏற்றி வைத்தாரே.
நீல வண்ண கொடி ஒன்றை ஏற்றி வைத்தாரு. அவரே தான் டாக்டர் என்றால் அம்பேத்காரு, அவரே தான் டாக்டர் என்றால் அம்பேத்காரு.
அன்பான தலைவராம் ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழை பாடுவோம்.
அன்பான தலைவராம்,
நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை போற்றி பாடுவோம்.
நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. எனக்காக என்னுடைய தந்தை வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பார். உடனே சென்று அவரை சந்திக்க வேண்டுமே. அப்பா,
பா பொண்ணா போன உனக்கு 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 ஆமா.
ஆ? ஓ, யாருங்க? எனக்கா? எனக்கு யாருப்பா போன் பண்ண போறாங்க?
ஏம்பா உங்க பையன் தான் போன் பண்ணான், செல்வம்.
என் பையனா? என் புள்ளையா?
ஆமாம்பா, இன்னைக்கு வரேன் வீட்டுக்கு.
என்னவா ராஜா? யாரு?
உங்க பையன்பா.
ஐயோ, புள்ள வந்தாம கையை ஓல காலை ஓல, நான் என்ன பண்ணணும் தெரியலையே. புள்ள வராம
டேடி, அப்பா, அப்பா.
யாரியா?
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, அந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமகள் இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை. அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, அந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
யா புள்ள, யா புள்ள, யா புள்ள.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தரின் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பது மாந்தரின் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தரின் தெய்வம். மண்ணையும் பிதாவும் முன்னர் தெய்வம்.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, அந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்ன தந்தையே அன்பின் எல்லை.
பொறுமையில் சிறந்த பூமி உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, அந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தந்தையே, என்ன மனமாற வாழ்த்துங்களப்பா.
ஓ செல்வா, நல்லா ராஜா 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 நல்லா ரேந்திராப்பா. ஏடா டேய், நான் தெரியாதான் கேட்குறேன்.
அப்பா தெரிஞ்சே கேளு.
என்னடா வெளிநாட்டுலேருந்து வர இந்த மாலை தானே காய்ச்சிச்சு உனக்கு?
அப்பா நீங்க ஏன் தவறா நினைக்கிறீங்க?
ஆ, நான் எவ்வளோ ஆசைக்காரன், புள்ள என்னன்னா வாங்க போகிறான், நான் மண்ணு கால் மேலே கால் போனால் சாப்பிட்டுங்கிறேன், ஆசை ஓடிடுறேன், மாலை போடுறான் மாலை. ஆ போய் வா
அப்பா நீங்க ஏன் தவறா நினைக்கிறீங்க?
வா. என்ன?
அன்னையும் பிதாவும் முன்னாடி தெய்வம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஒரு தெய்வத்துக்கு மாலை கொண்டு சமர்ப்பிப்பாங்க.
ம், ஆ,
எனக்கு தெய்வம் நீங்க தான். அதனாலதான் அந்த மாலை உங்களுக்கு வந்து போட்டேன்.
அதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க பெரியவங்க, அன்னையும் பிதாவும் கொள்ள நரி தெய்வம்.
என்னன்னு ஏன் பழமொழி எழுதணும் சீக்கிரமா போய் சேர்ந்தானு இப்பதான் தெரியுது.
என்னடா
உன்ன மாதிரி 4 பேர் தெருக்கிறான்.
ஏன் என்ன என்னன்னு கேட்குறேன்.
என்னவா பழமொழி அப்படியே சொல்றது?
செல்வா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாடா? என்னடா சாப்பாடு சாப்பிட்றடி?
ஏன்
ஆ, என்ன துரும்பா எல்சி போயிடுடி? ஆ, என்னத்தான் சாப்பிட்ற வெளிநாட்டில்? என்னத்தான் இருந்தாலும் நம்ம கிராமத்து சாப்பாடு போல வெளிநாட்டில் வராது.
வராது?
என்னென்னவோ இப்போ தயாரிக்கிறோம், என்னென்னவோ போடுறோம், என்னவோ சாப்பிட்றோம், உடம்பெல்லாம் கெட்டு போகுது. செல்வா மலை மேலே சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்பா, நல்லா இருந்தது, அற்புதமான சாப்பாடு.
சாப்பாடு அருமையான சாப்பாடுறா. ஏன்னா மனுஷனுக்கு தேவை சாப்பாடு தான்.
ஆ ஆமா,
எவ்வளோ பணம் கத்த கத்த இருந்தாலும் சரி, அது நேரம் பூஜை சுற்றி கிடக்குது.
ஆ அதை சொல்லு.
நம்ம என்ன பண்ண முடியும்? ஆ,
வயிறார சாப்பாடு போறாங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
பின்ன பின்ன ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பொன் பொருள் வாரி கொடுத்தாலும் இந்த காலத்துல எப்பவுமே வேணும்னு தான் சொல்லுவான்.
ஆ போதும்னு சொல்ல மாட்டான். ஆமா
பணத்தை கத்த கத்த வாரி கொடுத்தா கூட இன்னும் பணம் வேணும்னு தான் சொல்லுவான்.
ஆமா,
அவன் என் பேரில் சொத்து எழுதி வையான், பத்தல்ரா 1 2 ஏக்கர் எழுதி வைன்னு தான் சொல்லுவான்.
வேணாம். ஆமா,
மனிதனுக்கு போதும் போதும் பொருள் எது கேட்டினா சாப்பாடு மட்டும்தான்.
சாப்பாடு மட்டும்தான்.
நாடக்காரன் ஊரில் வந்தோம், அண்ணன் பாருங்க மலை மேலே கொண்டு இந்த காளியம்மா கோயில் எதிராக அருமையான சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடு கொடுத்த அன்பு உள்ளங்கள் நலமோடு வளமோடு நல்ல முறையில் வாழ வேண்டும். என்ன டேய் நல்லா இருக்கிறியா?
ஆ நான் நல்லா இருக்கேன்,
அது போதும். அப்புறம்டா கடைக்காரன்னா நான் என்ன பண்ணுறதுடா, வீட்டில் ஒண்டி கிடையாது தான் கடைக்காரன்.
நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஏன்? ஆ
3 பொண்டாட்டி காட்டினா 3 3 வய போச்சு.
சரிதான்.
என்ன பண்ணுறது,
ம்
என்னால் ஒன்றும் முடியலடா, முன்ன மேலே இருக்க முடியல.
ஆ ஏன்?
வீடு வா வாந்து காடு போ போந்து.
ஹாய், வீடு போ போந்து காடு வா வாங்கன்னு சொல்லுங்கப்பா.
வேறு இதை கூட நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன்.
ஆ
என்ன பண்ணுறது, நான் போய் சேரலாம் தான் பார்க்குறேன்.
சேர வேண்டியதானே?
எங்க போய் சேரலாம் தான் நான் பார்க்குறேன்.
ஏன் என்னாச்சு? ஆ
என் வால் எடுத்து மிளகா பாலில் போட்டுக்கிறேன்.
யார் அவன்?
அந்த எழுதின பெருமை ஆண்டா ஏமா கெட்ட நெருங்குறான், நெடி அடிக்குது, அப்பால வந்துடுறான்.
ஆ ஆ
நான் என்ன பண்ண முடியும்? அப்புறம் நான் எங்க போய் சேர்றது?
ஓ, நீ அந்த இடத்துக்கு போற சொல்றீங்களா?
ஆ ஓ யா ஓ ஆமா.
ஏன்பா சொல்றீங்க அதெல்லாம்? அந்த மாதிரி வார்த்தை சொல்லாதீங்கப்பா. ஏன்பா நீங்க யார்? என்னுடைய தந்தைப்பா. நான் இருக்கிறத நீ கவலையே பட தேவையில்லை.
டேய் நான் பாரு, நான் ஏதோ பேச வேணாம், என்னவோ பேச மாட்டேன். ஏண்டா நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன்.
என்ன படி படிச்சுக்கிற?
டிகிரி முடிச்சிருக்கேன்பா.
டிகிரியா?
ஆ
எவ்வளோ ஜுரம் அடிக்குது? டேய் ஹாஸ்பிட்டல் பாரு, கம்பெனி ஃபுல்லாக ஜுரமாக்குதுடா, ஹாஸ்பிட்டல் பாருடா.
நீங்க வேற ஒண்ணு, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன்.
என்ன நம்மளுக்கு ஏன்டா ஊர் ரொம்ப, நம்மளுக்கு ஏன் ஊர் ரொம்ப சொல்ல பார்ப்போம்.
ஊர்வம்பா.
அந்த வேலை நீ ஏன் பார்க்குற?
அப்பா நான் சொல்றது டிகிரின்றது ஆங்கில வார்த்தை, பட்ட படிப்புன்றது தமிழ் வார்த்தை.
ஆ ஆ எத்தனை பத்து ரூபா குச்சி மதிப்பியா?
தமிழ்ல சொன்னா உங்களுக்கு புரியாது, வேணாம் விட்டுடுங்க.
ஏன்டா கேட்டுக்கிறேன்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
எத்தனை இப்போ எழுதி கொடுத்துலாண்டா? ஆ ஆனால் என்ன மாரி உங்கள் அப்பனை மாரி யாரும் படிக்க முடியாது.
எழுதி வாங்கின்னு வரேன். ஏன் அவ்வளோ படிப்பா?
ஆஜோ ஏன் கேட்க ஆஜோ ஒன்றாவதுல நான் 9 வருஷம் படித்தேன். நான் பெண்ணுனா பெண்ண என்னம்மா சிரிக்கிறீங்க?
ஆமாத்தி வேற ஆள் தான். ம்
என்ன சிரிக்கிறீங்க? ஒன்றாவதுல 9 வருஷம்.
ஆ
எங்கள் அப்பா வாத்தியாரோட சண்டைக்கு போட்டார்.
ஆ
என்னங்க பையன் ஒன்றாவதுல 9 வருஷம் படிச்சுக்கிறான், அவன் ரெண்டாவது மாற்ற வேண்டியதான்னு. திடீர்னு வாத்தியார் கோவம் வந்துச்சு.
வாத்தியாரே கோவம் வந்துருச்சு.
வாத்தியார் எங்கள் அப்பா சண்டைக்கு போட்டார்.
என்ன என்ன?
என்னங்க பையன் ஒன்றாவது 9 வருஷம் ஒழுங்கா படிச்சுக்கிறான், அவனே ரெண்டாவது மாற்றணும்.
ஆ
நான் படிச்ச இடம் பள்ளமா போச்சு.
உன்னை பெத்த தகப்பன் நல்ல தகப்பன், உனக்கு அமைந்த ஆசிரியர் நல்ல ஆசிரியர், இப்படிதான் இருக்கணும்.
என்னதான் பட சொல்ற செல்வா?
இப்ப எங்க போறீங்கப்பா? ஆ ஆ சரி.
வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடு, நான் காட்டுக்கு போயிட்டு வேற கொஞ்சம் இருக்குது வெட்டி போட்டு வரேன்டா போ.
ஆ அப்பா கொஞ்சம் பொறுங்க.
என்ன
வர வழியில நாட்டு மக்கள் என்னை பத்தி கேவலமா பேசுறாங்க.
யா
என்னடா இது பொண்ணை இந்த வயசான காலத்துலயும் கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தை காப்பாத்துங்கிறான், வயசுல அந்த பையன் ஒருத்தன் வீட்டுல இருக்கிறான், இவன் எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேவலமா பேசுறாங்க. அதனால நீங்க என்ன செய்றீங்க, வீட்டுல போய் ஓய்வு எடுங்க, நான் போய் விறகு வெட்டுன்னு வரேன்.
கேவலமா பேசுறவங்க பேசின்னு தான் கிடப்பாங்க, குறை சொல்றவங்க குறை சொல்லின்னு தான் கிடப்பாங்க.
அதனால
நம்ம மேல குறை சொல்லுவாங்க, ஆனா மொத்த குறை அவங்க மேல தான் இருக்கும்.
ஆ ஆ
சொல்லு பாப்போம். ஏன்டா டேய், நம்ம வீட்டு சாப்பாடு அவங்க வீட்டு சாப்பாடு ஒன்னா வேவுது.
இல்ல
நம்ம என்ன சாப்பாடு ஏது சாப்பாடு பார்க்க போறாங்க, இல்லை நம்ம பட்டினி நம்ம சாப்பிட்டா அவங்க சாப்பாடு கொடுக்க போறாங்க?
இல்ல இல்ல.
ஒன்றும் கிடையாது. ஒன்னாத்தான் வண்டி, உக்காந்தா மொண்டி.
ஆமா உண்டி
எவன் நினைக்கிறான் பாவி, இவனை கெடுக்கலாமா அவனை கெடுக்கலாமா ஊரை கிட்ட குடி சோறு ஆக்கலாமான்னு தான் பாக்குறானுங்க.
இல்ல. ஆ
ஏன்னா ஆண்டவன் வாய் ஒன்று குத்துக்கிறான், வயிறு ஒன்று குத்துக்கிறான்.
வாய் கேக்குது, வயிறு கேக்குது.
அது ஏன் அங்கே போச்சு சொல்லுங்க.
மாத்தி வச்சுட்டாங்க இப்போ.
ரெண்டா என்ன பண்ற?
ஆ ஆ
நீ சின்ன பையன், உனக்கு எதுவும் அறிமுகம் கிடையாது, காலை கெட்டு போய் கிடக்குது, ஊரு முன்ன மாதிரி கிடையாது, எல்லாம் மோசமாயி போச்சு ஊரு ஃபுல்லா.
சரி. ஆ ஆ சரி.
இந்த நீ போ, நான் காட்டுக்கு போய் வரேன்.
அப்பா கொஞ்சம் பொறுங்க. நாட்டு மக்கள் நான் சொல்றது நானே சொல்றேன். உங்களுக்கு வயசாகி போச்சு, நீங்க வீட்டுல போய் ஓய்வு எடுங்க, நான் விறகு வெட்ட போறேன்பா.
அப்படியா?
ஆமா.
சரி, என் புள்ள ஆசைப்படுறான், விறகு வெட்ட போயிட்டா பேனா பிடிச்சிக்க இரும்பு பிடிக்கலாமா?
அப்பா.
போறியா?
ஆமா.
சரி, போறத நான் அப்பா சொல்றதுக்கு கேட்கணும்.
சொல்லுப்பா.
கேப்பியா? திசையோ 4 திசை.
சரி.
3 திசை நீ எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் வா, என்ன வேணும்னா வெட்டு.
சரிப்பா.
வானான்னு சொல்ல. ஆனா செல்வா, 4வது திசை மட்டும் போவாத. ஏன் எதுக்குன்னு அப்பா கேட்காத. சரிதானா? போய் வா.
அப்பா கொஞ்சம் பொறுங்க.
என்ன?
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
உங்க வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. இருந்தாலும் நீங்களும் 3 4 திசை இருக்குது, 3 திசை போகலாம், ஒரு திசை போக கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
இந்த 3 திசையில் தான் நீங்க தினந்தோறும் விறகு வெட்டி இருப்பீங்க.
ம் ம்
அங்க மரம் மொத்தம் காலி ஆயிட்டு இருக்கும். இப்போ நீங்க சொன்னீங்க பாரு, 4வது திசை, அதுல மரம் அடர்த்தியா இருக்கும். சீக்கிரமா போனோம்னா சீக்கிரமா விறகு வெட்டி வந்துடலாம், போயிட்டு வந்துடலாம்.
ஏய் செல்வா, அப்பா சொல்வதை கேள். 4வது திசை போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. அப்படி இல்லையா நீ விறகு வெட்ட தேவையில்ல, நீ வீட்டுக்கு போ.
அப்பா கொஞ்சம் பொறுங்க. நீங்க ஒரு முறை இல்ல ஓராயிரம் முறை சொன்னாலும் சரி, அந்த 4வது திசை போயே தீருவேன், போயே தீருவேன், போயே தீருவேன்.
போயே தீருவேன்.
ஆமா.
அப்பா அப்பா போய் கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.
போய் தான் தீருவியா?
ஆமா.
வேணாடா, சொல்வதை கேள்.
பா நீங்க என்ன சொல்றது?
போ.
நான் போய் தான் தீருவேன்.
போய் தான் தீருவியா?
ஆமா.
அட அனாத நாயே.
அப்பா.
ஆமாண்டா, நான் பெத்த மகனா இருந்தா நேரம் என் பேச்சு கேட்டிருப்பேன். நீ யாரோ பெத்த மகன் தானே, உன் ரத்தமும் யார் ரத்தமும் ஒன்னாக மாடா. நீ எந்த ஜாதிக்கு பிறந்தாயோ, எந்த வேலைக்கு பிறந்தாயோ, எந்த செவடியாக பிறந்தாயோ, போடா.
அப்பா வேணாம்ப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. அப்பா அப்பா என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
ஏய் போடா. ஒன்னா கேட்கணும் ஒரு புள்ள, அதான் புள்ள.
என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள். ஏதும் அறியாத மகன் செய்த பிழை பொறுங்கள். என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
ஏய் அத்தா,
பெற்றவர் யார் என்னை பெற்றவர் யார் என்று,
யார கேக்குற? யாரடா கேக்குற? யார கேக்குற?
பெற்றவர் யார் என்னை பெற்றவர் யார் என்று, என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள். ஏதும் அறியாத மகன் செய்த பிழை பொறுங்கள்.
ஏய்
என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
ஏய், என்னடா உட்கார வச்சுக்கிற? வேலையை பார்த்து போடா.
அப்பா அப்படி என்றால் என்னை பெற்றவர் யார்?
யாரு கேக்குறேன். தினந்தோறும் காட்டுக்கு போய் விறகு வெட்டுற வேலை என்னுடைய வேலை. ஒரு நாள் காட்டுக்கு போய் விறகு வெட்டும் போது அங்க குழந்தையா நீ கத்திங்க அந்த. சரி, எனக்கோ குழந்தை கிடையாது. இந்த குழந்தைய நம்ம குழந்தைய வளர்க்கலாம்னு சொல்லிட்டு வளர்த்து வந்தேன். இவ்வளவு நாளா மூடி மறைச்சு வச்சது வெளிப்படுத்தி விட்டா செல்வா. இனிமே நீ யாரோ நான் யாரோ, இனி என் முகத்துல நீ முழிக்காத, போடா போடா.
வேணாம்ப்பா வேணாம்ப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா. அம்மா.